முறை நடந்து முடிஞ்ச ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வந்தது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இளைஞர்களும் அதைத்தான் எதிர்பார்த்தோம்.
புதிய ஜனாதிபதி வாக்குறுதி கொடுத்த மாதிரி தான் சொன்னது அனைத்தையுமே செய்வாராக இருந்தால் மிக சிறந்த ஒரு நாட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ரவுடிஸ்தனம் உண்டு. மற்ற அந்த போதை குடிபாவனை அதனால் இந்த மக்கள் கூடுதலாக அதால் அந்த அச்சப்படுகின்ற எந்த நேரம் எது நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாத கட்டத்தில் இருக்கிறாங்க.
பழைய அரசாங்கத்தை கையை கழுவி விட்டு ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் எங்களோட தமிழ் மக்கள் மத்தியில் புதிய புதிய அரசியல்வாதிகளை நாங்கள் கொண்டு வரணும். பழைய ஆட்களுக்கே போட்டு போட்டு போட்டு.
பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மக்கள் மீண்டு எழு அதை எதிர்பார்த்து தான் மக்கள் மீண்டும் ஒரு மாற்றத்தை உருவாக்கியுள்ளார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் இவர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வைத்த நல்ல சிந்தனை உள்ள கருத்துக்கள், நல்ல மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் இவர் எடுத்துரைத்துள்ளார். அதெல்லாத்தையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு இந்த ஊழலை நிப்பாட்டினா எல்லாம் சரி. ஊழலை நிப்பாட்டினால் அதிலே ஒரு பெரிய ஒரு வருமானம் கிடைக்கும் இந்த இந்த நாட்டுக்கு.
ஏழை மக்கள் சந்தோஷமாக வாழ வழி பண்ணணும். அதுதான் எங்களோட ஆசை. எந்த ஆசை எங்களோட ஆசை எந்த ஆசை சரியான ஆசை அதுதான்.
எதிர்பார்க்கிறோம், அவர் செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம்.
யாருக்கும் மஞ்சோம், எதற்கும் மஞ்சோம், எங்கும் மஞ்சோம், எப்போது மஞ்சோம். யாருக்கும் மஞ்சோம், எதற்கும் மஞ்சோம், எங்கும் மஞ்சோம், எப்போது மஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
வணக்கம் நேயர்களே, சாட்சியம் நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியிலே நாங்கள் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலும் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி மீது மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயம் என்ன என்பது தொடர்பாக மக்களிடம் சென்று கருத்துக்களை பதிவு செய்ய போகிறோம். இலங்கையினுடைய வரலாற்றிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த புதிய ஜனாதிபதி என்பவர் ஜே ஆர் ஜெயவர்தனவிற்கு ரணில் விக்ரமசிங்க முதல் தெரிவு செய்யப்பட்ட அனைத்து ஜனாதிபதிகளுமே வந்து வசதி படைத்தவர்களாக, மேட்டுக்குடியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்தவரையிலே வந்து சாதாரண ஏழ்மை குடும்பத்திலே பிறந்து வந்தவராக கருதப்படுகிறார். அவருடைய தந்தையார் ஒரு சாதாரண அரச தொழிலாளியாகவும் தாயார் வந்து வீட்டு பணிப்பெண்ணாகவும் இருந்திருக்கிறார். சிறு வயது முதலிலே கடுமையாக கஷ்டப்பட்டு பல வேலைகளுக்கு சென்று ஓரளவிற்கு சில உதவிகளோடு படித்து தான் முன்னுக்கு வந்திருப்பதாக அவரே குறிப்பிடுகிறார். முதல் முதலிலே அவர் படித்த பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகிய முதல் மாணவன் கூட அனுரகுமார திசாநாயக்க தான். வடமத்திய மாகாணத்தைச் சேர்ந்த அனுராதபுரத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற ஜனாதிபதி அடித்தட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை ஆழமாக ஆராய்ந்து ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு நாட்டை கட்டியெழுப்புவார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஆபிரகாம் லிங்கனை சொல்லுவார்கள், மர வீட்டிலிருந்து வெள்ளை மாளிகை வரை சென்றார் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதே போன்று இவரும் ஒரு கடுமையாக கஷ்டப்பட்டு வந்திருப்பதான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த ஜனாதிபதியினுடைய வருகையை மக்கள் எவ்வாறு எதிர்பார்க்கிறார்கள், அவரிடமிருந்து எவ்வாறான விடயங்களை எதிர்பார்க்கிறார்? அவர் தானாகவே அரசியலிலே தன்னை வளர்த்து கொண்டவராக சொல்கிறார்கள். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் அவ்வாறு தான் ஒரு சாதாரண ஒரு தேநீர் கடையில் இருந்து வளர்ந்து வந்தவராக பார்க்கப்படுகிறார். அதே போன்றுதான் இவரும் சுயமாகவே அரசியலில் தன்னை வளர்த்து கொண்டு வருவராக இருக்கிறார். அமைச்சராக இருந்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், பல துறைகளிலே அவர் இருந்திருக்கிறார். ஆகவே ஊழல் ஒழிப்போம் என்கின்ற ஒரு விடயத்தை மையப்படுத்தி அதை தன்னுடைய பிரச்சாரமாக முன்னெடுத்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே தெரிவு செய்யப்பட்ட இந்த ஜனாதிபதி புதிய ஒரு மாற்றத்தை நோக்கி நாட்டை கொண்டு செல்வாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது. இதன் பின்பு ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாடு செல்லப் போகிறது. ஆகவே புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவிடம் மக்கள் என்ன விடயங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடமே சென்று கேட்போம், வாருங்கள்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இந்த எங்களுக்கு என்ன மாதிரியான இதுகள் வேணும்னு சொன்னால், போன முந்தைய ஆட்சியில் இருந்த இதில் பெட்ரோல் கேஸ் அப்படியான பிரச்சனைகள் கணக்கு இருந்தது. அப்படியான பிரச்சனைகளின்றி இப்போ வந்திருக்க புதிய ஜனாதிபதியாக அந்த அப்படியான பிரச்சனை நமக்கு இல்லாமல் மிகவும் சிறந்த முறையில் வியாபாரிகளுக்கான பொருளாதாரங்கள் இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ சும்மா பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு அன்றாடமாக உழைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் நாங்கள் எங்கள்ட இதை பார்த்துக்கொள்வோம். அதே மாதிரி கூலி தொழிலில் செய்கிற அவங்களுக்கு அதாவது ஒவ்வொரு நாளுமே அதை செய்து கொள்ள இல்லாத கட்டங்களான் இருக்குது. யார் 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 எப்படி எப்படி இருக்கணுமென்ற இல்லை, நாங்கள் சாப்பிட்டால் மட்டும் போதுமென்ற இல்லை. அதாவது அவங்கண்ட அந்த அத்தியாவசிய பொருட்கள் இருக்குது. அதை முதல்ல எங்களுக்காக இப்போ வந்திருக்க புதிய ஜனாதிபதியாக இருக்கிற அவர் கொஞ்சம் குறைச்சி எங்கண்ட என்னென்னு சொல்கிறது, பின்தங்கிய கூலி கூலி தொழிலாளிகளுக்காக இருக்கக்கூடிய அவங்களும் ஒரு விதத்தில் கொஞ்சம் முன்னேற வேண்டுமென்ற ஒரு இதில் அத்தியாவசிய பொருட்களை முதல் மெயினாக குறைச்சி கொள்ளணுமென்ற இது ஒன்றும் இருக்குது. அட் அடுத்ததாக இப்போ என்ன, அவங்க பழைய ஆட்சியில் இருக்கும்போது சும்மா சில சில விஷயங்களை சரியாக செய்ததை விட கொஞ்சம் பிழையாக செய்ததை போல தான் நமக்கு தோணுது. ஏன்னு சொன்னால் காசு இருக்கிறாங்களே தாங்களே தாங்கள் உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. இப்போ என்ன என்னன்னு சொல்கிறது, இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் அதுகளை கொடுத்து அவங்கள மேம்படுத்தி கொண்டிருக்கிறதால சில சில பிரச்சனைகள் வரும். நாங்கள் அதை என்னென்று முன்னெடுத்து சொல்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் தெரியலை. ஆனால் நான் யோசிக்கிறேன்னு சொன்னால், அவர் சொன்ன மாதிரி, அவர் வாக்குறுதி கொடுத்த மாதிரி, இப்போ புதிய ஜனாதிபதி வாக்குறுதி கொடுத்த மாதிரி தான் சொன்னது அனைத்தையுமே செய்வாராக இருந்தால் மிக சிறந்த ஒரு நாட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் எங்கள் இளைஞர் சங்கத்தில் எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது, நம்பிக்கையாக ஒன்று இருக்குது. நாங்கள் பெருசாக ஒன்றும் ஆசைப்படுறதில்லை. எங்கள் நாட்டையும் நாட்டில் இருக்கிற மக்களையும் அதற்கேற்ற மாதிரி கொண்டு செல்லக்கூடிய மாதிரி அவர் செய்வாராக இருந்தால் இன்னும் இந்த ஐந்து வருட காலம் இல்லை, இன்னும் மேம்பட அவற்றை தொழிற்பாடு செயற்பாடுகள் இன்னும் முன்னேறி கொண்டு போகும். அதுக்கான எங்களோட சப்போர்ட்டுகள் கூட இருக்குமென்ற ரீதியில் நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இந்த நாட்டில் முதல் இந்த அதாவது வந்து ரவுடிஸ்தனம் உண்டு, மற்ற அந்த போதை குடிபாவனை அதனால் இந்த மக்கள் கூடுதலாக அதால் அந்த அச்சப்படுகின்ற எந்த நேரம் எது நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாத கட்டத்தில் இருக்கிறாங்க. வெட்டுற கொத்துறது மற்ற அந்த குடி போதையெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைகள் அது எல்லாத்தையும் அநியாயமாக சீரழிச்சு எத்தனை இடத்த செத்தும் இருக்கிறாங்க. முதல் அதை ஒழிக்கணும். அது ஒழிச்சா நம்மளோட நாடு சீராக நடக்கும். பொருளாதாரங்கள விலை விலைகள் அதாவது வந்து அரிசிமா சீனி பால்மா அதிலெல்லாம் கூடுதலான விலையால் இருக்குது. அதுலேயும் ஒரு கஷ்டப்பட்ட சரி அண்டண்டு உழைச்சி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறவ ஒரு நாளைக்கு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சரியான பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் இருக்கிறவ கூட சரியான முறையில் சாப்பிட இயலாது. கட்டாயம் இந்த விலைப்பட்டியல் குறைக்குமா இருந்தால் அனைத்து மக்களும் ஒரு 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 அளவுக்கு அதாவது வந்து நம்ம நாட்டில் ஓரளவுக்கு கஷ்டமின்றி வாழ்கிறதுக்கு அது முக்கியமாக இருக்கும்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய வியாபாரிகள் ச சம்பந்தமாக சொல்ல போனால் என்னென்னு சொன்னால், கடந்த காலங்களில் தெரியும் தானே கன பிரச்சனைகள் நடந்தது. முக்கியமாக பொருளாதார பிரச்சனை. நாங்கள் திரும்ப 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 பழைய ஜனாதிபதிகளுக்கே வாக்களித்து, புதிய கட்சிகளுக்கே வாக்களித்து வாக்களித்து இப்போ ஒரு புதிய மாற்றத்துக்காக எங்களோட ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் ஒரு புதிய அரசாங்கத்தை, புதிய ஜனாதிபதியை தெரிவு செஞ்சுருக்கிறாங்க. அவர் மக்களுக்கு அவரோட விருப்பப்படி என்ன செய்கிறாரோ தெரியலை. ஆனால் எங்களோட தமிழ் மக்களுக்கு நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னு சொன்னால், எங்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தர வேண்டாம். அதெல்லாம் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகள் சார்பாக அவங்க பேசி தீர்மானிப்பாங்க. நாங்கள் எங்களோட பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்குற என்னென்னு சொன்னால், அன்றாட வாழ்க்கிற வா வாழ்கிற மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த கடந்த காலங்களில் கேஸுக்கு, பெட்ரோலுக்கு, டீசலுக்கு இப்படி போனில் நின்றோம். அந்த மாதிரி ஒரு காலம் இனி எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அதை விட்டு அதை விடுத்து மற்ற சாப்பாடு சாமான், அத்தியாவசிய பொருள், மருந்து, சுகாதாரம், கல்வி, அதுகளுக்கு ஒவ்வொரு பிரச்சார மேடையிலையும் சொல்லியிருக்கிறாரு செய்வோம்னு சொல்லி. அதுகளை செய்ய சொல்லி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மற்ற யாரும் எங்களோட பொதுமக்கள் வந்து தமிழ் தலைமைகள், அரசியல்வாதிகளை யாரும் நம்ப தேவையில்லை. தங்க தங்க முடிவெடுத்து இப்போ சிங்களாக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை சார்ந்திருந்தவங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே. அவங்க வந்து முட்டாள்தனமான செயற்பாடுகளிலிருந்து மீண்டு வந்து இப்போ எங்களோட தமிழாக்களை விட புத்திசாலித்தனமாக ஆகிட்டாங்க. நாங்கள் இவ்வளோ காலம் சொல்லிக்கிருந்தோம் தென்னிலங்கை மக்கள் வந்து முட்டாள்கள், அவங்க முட்டாள் இல்லை, இப்போ நாங்கள் தான் முட்டாள். இப்படியான நிலைமையில் நாங்கள் வந்து புது மா அரசாங்கம், நாங்கள் மட்டும் இல்லை, இலங்கையில் எல்லாருமே புதிய அரசாங்கத்தை எதிர்பார்த்து அதே மாதிரி புதிய அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. அதால் மக்களாகிய நாங்கள் தான் இனி இனி வரும் காலங்களில் பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதுக்கு நாங்கள் எங்களோட மண்டையை யாரும் கழுவுறதுக்கு இல்லாமல் எங்களோட சுய மூளையை கொண்டு நாங்கள் செயற்பட்டு, இப்போ எப்படி சிங்களாக்கள் எப்படி முட்டாள் இல்லாமல் புத்திசாலித்தனமாக செயற்பட்டு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வந்துருக்கிறாங்களோ, நல்லவங்களா கெட்டவங்களான்ற இனி போக போக தான் தெரியும். இருந்தாலும் பழைய அரசாங்கத்தை கையை கழுவி விட்டு ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வந்துருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் எங்களோட தமிழ் மக்கள் மத்தியில் புதிய புதிய அரசியல்வாதிகளை நாங்கள் கொண்டு வரணும். பழைய ஆக்களுக்கே போட்டு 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 காப்போத்தல் சாராயத்துக்கும் சோத்து பார்சலுக்கும் இல்லாமல் நாங்கள் எங்களோட மூளையில் செலவழிச்சு இனி இனி வரும் காலங்களில் இளைஞர் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரியான தலைவர்களை கொண்டு வரணும். அந்த அப்படியாக இளைஞர்கள் சமுதாயத்தை உருவாக்குனா தான் நல்ல அரசியல் தலைவர்கள், நல்ல அரசாங்கம், நல்ல சமூகம் உருவாகும். அதுக்கு நாங்கள் இளைஞராகிய நாங்கள் தான் அதுக்கு வழிவகுக்கணும். எனவே இப்போ நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல், அடுத்து மாகாண சபை, மாநகர சபை தேர்தல்கள் எல்லாருமே புதிய புதிய அரசியல்வாதிகளை உருவாக்கி இளைஞர்களும் படித்த இளைஞர்களை, இப்போ ஜேபியை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ ஜேபின்ற பேரே இல்லாமாக்கி மக்கள் சக்தின்னு ஒரு பேரை கொண்டு வந்து அவ்வளவு பேரும் டாக்டர்ஸ் மகள் லோயலாஸாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்களும் படித்த எவ்வளோ பேர் எங்கள் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கில் இருக்கிறாங்க. அவைகளை கொண்டு வர முன்னுக்கு கொண்டு வந்தால் நாங்கள் அவைகளோட கதைச்சு அவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்த இளைஞர்கள் இன்னும் ஊக்குவிச்சு நாங்கள் அவங்கள கொண்டு வரணும்னு தான் எங்களோட எதிர்பார்ப்பு. போட்டாக்களுக்கே போட்டு போட்டு திரும்ப அவைகள் பார் லைசனும் அந்த லைசனும் வாங்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அவங்களுக்கு வேலை செஞ்சு எங்களால் நாங்கள் திரும்பியும் அழிவை தான் சந்திக்கணும். அப்படி இல்லாமல் எதிர்வரும் காலங்களில் புதிய புதிய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் யாழ் மரக்கறி வியாபாரிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஊழல் தொடர்பாக இப்போ அவருடைய அரசாங்கத்தை இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. இனி போக போக அவருடைய செயற்பாடுகளை பார்த்தா தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லலாம். அவர் இப்போ நிறைய மேடைகளில் சொல்லியிருக்கார், ஊழலை ஒதிப்பம், பழைய அந்த மத்திய வங்கி ஊழல் அதுக்கெல்லாம் வெளியில் கொண்டு வரமுண்டு. அதெல்லாம் கொண்டு வந்தால் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா எங்களோட நாட்டு காசு தானே எங்கெங்கேயோ போயிட்டு வேறு வேறு நாடுகளில் வச்சு உழைச்சி அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அதில் உழைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் வட்டி கொடுத்த முதல் கொடுத்த ஆட்கள் வந்து எங்களோட தலை மேலே பாரங்களை சுமத்து போட்டுட்டு அவங்க கொண்டு அங்கே ஜாலியாக இருக்கிறாங்க. அப்படியான காசுகள்லாம் திரும்ப வந்தாலே பாதி கடன் முடிஞ்சிடும். ஐஎம்ஓவும் சொல்லியிருக்குது, புதிய ஜனாதிபதிக்கு நாங்கள் இணைஞ்சு அவரோட செயற்படுறோம்னு சொல்லி அதையும் நாங்கள் வரவேற்கிறோம். அந்த அதுக்கேற்ற மாதிரி எங்களோட இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி செயற்பாடாக இருந்தால் எங்களோட நாட்டுக்கு வெற்றி தான்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மிகவும் ஒரு நல்ல ஒரு அனுத்தரமான ஒரு ஆட்சி நடக்கக்கூடிய மாதிரி ஒரு மக்கள் எதிர்பார்ப்போடு ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளார்கள்.
மிகவும் ஒரு இளமையான ஒரு அரசாங்கத்தை ஒரு புதிய மக்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நாட்டின் பொருளாதார எழுச்சியாகவும் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள், அன்றாட பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மக்கள் மீண்டு எழு அதை எதிர்பார்த்து தான் மக்கள் மீண்டும் ஒரு மாற்றத்தை உருவாக்கியுள்ளார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் இவர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வைத்த நல்ல சிந்தனை உள்ள கருத்துக்கள், நல்ல மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் இவர் எடுத்துரைத்துள்ளார். அதெல்லாத்தையும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மிகவும் வடகிழக்கு பிரச்சனைகள், வடகிழக்கில் இருக்கின்ற நாங்கள் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீண்ட நல்ல ஒரு மக்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற நல்ல ஒரு ஆட்சியும், எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாகவும் அவர் முன்வைத்துள்ள கருத்துக்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்று எல்லோருடைய மக்களுடைய ஆவலும், நல்ல ஒரு அரசாங்கமும் நாட்டின் நல்ல ஒரு சமாதானமும் நல்ல ஒரு பொருளாதார எழுச்சியும் உருவாக வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
வணக்கம். இந்த முறை நடந்து முடிஞ்ச ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வந்தது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இளைஞர்களும் அதைத்தான் எதிர்பார்த்தோம், அதே நடந்திருக்குது. அவர் நிச்சய நிறைய விஷயங்கள் வந்து முன்வச்சார். அந்த விஷயங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினாருண்டா நல்லா. அதில் குறிப்பாக வந்து அந்த நிறைய விஷயங்கள் சொல்லையில் அந்த மயிலத்தமடு பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற வெடுக்கு நரிமலையாக இருக்கட்டும், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை அவர் கொஞ்சம் தலையிட்டு அதை பார்த்து அது அதற்கு அதுக்கான ஒரு தீர்வு வச்சாருன்னு சொல்லி சொன்னால் அடுத்த அடுத்த முறை தேர்தலில் வந்து அவருக்கு இன்னும் ஒரு பெரிய பலம் இருக்கும் தமிழர்கள் மத்தியில் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சாருன்னு சொல்லி சொன்னால் அடுத்த முறை தமிழர்களும் நல்ல ஆதரவு கொடுப்பார்கள் என்று நினைக்கிறேன். மற்ற அந்த வரிகள் அதில் எல்லாம் ஒருக்கா அதுவும் சொல்லியிருந்தார், அந்த விஷயங்களும் சொல்லியிருந்தார். அந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்தினாரெண்டா அவர் வந்து ஒரு இளைஞராக இருக்கிறார். அப்போ அவருக்கு எல்லா விஷயமும் விளங்கும். இந்த நாட்டில் குறைஞ்ச வயசில் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அவர் வந்து எல்லா மதத்தையும் எல்லா இனத்தவரையும் ஒரே மாதிரி நடத்தினார்னு சொல்லி சொன்னால் நல்ல விஷயம். அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு உணர் தமிழ் மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து தமிழ் மக்களின் கோயில் விஷயமாக இருக்கட்டும், தமிழ் மக்கள்கிட்ட ஏனைய விஷயங்களாக இருக்கட்டும், அதில் அவர் ஒரு சரியான தீர்வு தந்தாருன்னு சொல்லி சொன்னால் தமிழர்களுடைய நிகழ்வுகள் இல்லாட்டி தமிழர்களுடைய பெரும்பான்மையின பெரும்பான்மையின மக்கள் அடக்குமுறையில் இருக்கிற சில சில விஷயங்களை வந்து அவர் தலையிட்டு நிவர்த்தி செஞ்சு தந்தாருன்னு சொல்லி சொன்னால் தமிழர் வந்து ஒரு நல்ல ஒரு பலம் கொடுப்பினம், அடுத்த வருஷ எலெக்ஷனில் வந்து ஒரு நல்ல பலம் கொடுப்பினம் என்று எதிர்பார்க்குறோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
புதிய ஜனாதிபதி வந்தனால எங்களுக்கு மிக சந்தோஷம். அவர் வந்து இறைவனுடைய கிருபையினால் எல்லாம் நியாயமான முறையிலே செய்து கொண்டு போனால் வெற்றி தான். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா பழைய முறையிலே பழைய விஷயங்களே போய்கிட்டு இருக்கும். இதை சிந்திச்சு அவர் செய்தால் நல்லா
என்ன அந்த நியாயமான விஷயம் செய்யணும்?
நியாயமான மக்கள் எல்லோருக்கும் ஒரு நியாயமான வாழ்க்கை கிடைக்கணும். சரியா? சும்மா அந்த ஒவ்வொரு இப்போ சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஊழல்கள் பிரச்சனைகள் அதையெல்லாம் ஒழிச்சு இருந்தால் நாடு முன்னேற்றத்துக்கு அவர் உதவி செய்ய பெஸ்ட். அதான் இறைவன் அவருக்கு கிருபை செய்யணும் அவருடைய உள்ளத்துக்கு. இப்போ நாங்கள் பெரிய ஒரு அரசியல்வாதிகள் இதை பற்றி இப்போ சொல்கிறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு இந்த ஊழலை நிப்பாட்டினா எல்லாம் சரி. ஊழலை நிப்பாட்டினால் அதிலே ஒரு பெரிய ஒரு வருமானம் கிடைக்கும் இந்த இந்த நாட்டுக்கு. அதோட எல்லாரும் ஒரு முன்னேறணும், நல்லது செய்யணும் என்ற நோக்கத்தில் வாழுவாங்க.
ம் ம் இப்போ இன பிரச்சனை தொடர்பா இன பிரச்சனை தொடர்பா
இதுக்கு ஆ என்ன பிரச்சனை சொல்கிறோம்?
ம்
இப்போ என்ன பிரச்சனை எல்லாருக்கும் சரியான முறையாக செய்தால் சரிதானே.
அதான்
அந்த பர்சன்டேஜின் படி அவர் சரியாக செய்தால் சரி, எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
எல்லாம் ஒரு நாட்டு மக்கள் நினைச்சு எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்தா சரி.
ஒரு மா ஓ என்ன கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வித்தியாசமான இதாக வந்திருக்கிறார்.
ம்
பா வித்தியாசமான முறையில் போக மாட்டோம் சந்த நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரும் அப்படி தான் காய்ச்சி வந்துருக்கிறோம்.
ம் ம் எதிர்வர்ற
நாடாளுமன்ற அவருடைய இதுகளை வச்சு தான் இனி நாடாளுமன்ற இதுகள் தான் நடக்கும்.
ம் ம்
இனி அவர் செய்ய நல்ல சொன்னால் எல்லாரும் அவருக்கு உதவி செய்வாங்க. அப்போ நாடாளுமன்றத்திலும் அவர் ஆக்களே வருவாங்க.
வரும்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நான் நாட்டில் பொருளாதார பிரச்சனை குறையணும், மக்கள் நிம்மதியாக வாழணும், விலைவாசி குறையணும், ஏழை மக்கள் சந்தோஷமாக வாழ வழி பண்ணணும். அதான் எங்களோட ஆசை. எந்த ஆசை எங்களோட ஆசை எந்த ஆசை சரியான ஆசை அதுதான். பார்ப்போம், நாங்களும் அவருக்கு தான் போட்டோம், செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஊழலற்ற நா இதாக இருக்கணும், நாடாக இருக்கணும். அதை குறைஞ்சா அதெல்லாம் குறைப்படும். அதுக்கு நாங்கள் சரியான ஆசையாக விருப்பமாக அவருக்கு தான் ஓட்டு போட்டோம். நான் அதான் அது நடக்கணும், நடந்து நடக்கணும்னு ஆசை.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
அவர் அவற்றை கோரிக்கைகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம், யூடியூப்பில் கேட்டிருக்கிறோம். அவர் இந்த முன்வைக்கிற அதெல்லாம் நல்ல நல்லதாக இருக்குது. இளம் சந்ததிகளுக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்கிறதெல்லாம் ஆசையாக இருக்குது. என்னது பொருளாதார பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறேன்னு சொல்லிக்கிறேன். மற்றது ஊழல்கள் இல்லாமல் இல்லாமல் ஒழிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். மற்றது மற்றது அந்த இருபத்தோராவது இருபத்தோராம் தேதி நடந்த குண்டு வெடிப்பு ஏப்ரல் இருபத்தொன்று எல்லாம் அதை முன் வச்சிருக்கிறேன். நல்ல அது. அதே மாதிரி எங்களுக்கு என்ன எங்களுக்கு லைனில் நின்று பெட்ரோல் பொருளாதார பிரச்சனை தான் மெயின். மற்றது அது இல்லாமல் ஆக்கினால் மகிழ்ச்சி. எதிர்பார்க்குறோம், அவர் செய்வார் எதிர்பார்க்குறோம். இளம் சந்ததிகளுக்கு அவர் ஒரு முன்மாதிரியாக இருப்பார் என்று எதிர்பார்க்குறோம்.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.